துயரங்களை எல்லோரும் பகிர்ந்து கொள்வார்கள் என்று நம்பித்தான் நான் வந்தேன். ஆனால் ஒருவர் மாற்றி 10 நிமிடத்திற்கு ஒரு முறை என் தோளில் துயரத்தை ஏற்றி வைத்துக் கொண்டே இருந்தார். ரொம்ப கனம் கூடி விடுகிற போது ஒரு நகைச்சுவை உணர்ச்சி வந்து விடுகிறது. என் மனம் கூட அப்படித்தான் இருக்கிறது. எனக்கு தெரியும் எப்படி இந்த அரங்கில் இந்த ஒலிபெருக்கி அமைப்பு என் உயரத்திற்கு பொருத்தமில்லாததோ அப்படித்தான் வாழும்போதே தன் சொற்களால் நிறைந்து போயிருந்த ஒரு மனிதனின் நினைவுகளை மரணத்திற்கு பிறகு சொற்களால் மீட்டு எடுக்க முடியும் என்று நம்புவது. யார் எவ்வளவு சிறப்பாக பேசியிருந்தாலும், நானே எவ்வளவு சிறப்பாக பேசிவிட்டாலும், தன் சொற்களால், ஈர விறகு போன்ற சொற்களால், தன் ஈர விறகு போன்ற சொற்களால் புகைச்சல் இல்லாமல் அடுப்பிரித்து கவிச்சோறு படைத்த ஒரு மனிதனின் நினைவுகளை ஒரு நாளும் மீண்டும் சொற்களை வைத்து கொண்டு மதிப்பிடவே முடியாது. அவர் தன் வாழ்நாளில் இறுதி கணங்களில் மரணத்தை பற்றி பேசினார், மரணத்தை அவர் அறிந்திருந்தார் என்பது எனக்கு வியப்பாகவே இல்லை. ஏனெனில் நான் அறிந்த முதுமையை நெருங்கிய பலர் மரணம் குறித்து பேச துவங்கி விடுவார்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு கட்டத்திற்கு பிறகு முதுமை பேசுவதற்கு மிச்சம் வைத்திருக்கிற ஒரே விஷயம் மரணமாகத்தான் இருக்கிறது. நான் அதை பலரிடத்தில் பார்த்திருக்கிறேன். ரொம்ப படித்த ஆட்களிலிருந்து சாதாரண பாமர மனிதர்கள் வரையில் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு தாம் மரணத்தை நோக்கி பயணப்படுகிறோம் என்று உணர்ந்த பிறகு அவர்கள் பேசு பொருளாக மரணமே இருக்கிறது. ஆனால் இறந்து போவதற்கு முன்பு மனிதர்கள் சாதாரணமாக சொல்லுகிற வார்த்தைகள், சந்திக்கும் போது பிரியும் போது சொல்லுகிற சாதாரணமான எளிய சொற்கள், அவர்கள் மரணம் அடைந்த பிறகு வேறு ஒரு பொருளும் வேறு ஒரு அடர்த்தியும் பெற்றுவிடுகிறது. பெருந்தலைவர் காமராஜர் இறந்து போவதற்கு முன்னால் சொன்னார் என்று சொல்வார்கள். வைரவா, விளக்கை அணைச்சிட்டு போ என்று சொன்னாராம். விளக்கை அணைத்து விட்டு அவர் போனார். திரும்பி வந்தபோது பெரியவர் உயிரோடு இல்லை. விளக்கு அணைச்சிட்டு போ என்பது பெரியவர் உயிரோடு இருந்திருந்தால் சாதாரணமான சொல்தான்.
ஆனால் அந்த சொல் வேறொரு பொருளும் வேறொரு அடர்த்தியும் வேறொரு கணத்தையும் அந்த மரணத்தின் வழியாக பெற்றுவிடுகிறார். அவர் அவரிடத்திலாகட்டும் என்னிடத்திலாகட்டும் பலரிடத்தில் தன் இறுதி கணங்களை பற்றி தன் இறுதி நாட்களில் பேசிக் கொண்டிருந்தார் என்பது இயல்பானது. ஆனால் நான் கவிக்கோவிடத்தில் பார்க்க மிக அற்புதமான விஷயம் என்னன்னா, ஆரோக்கியமாக வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் மரணத்தை புகழ்ந்து பாடிய கவிஞன் என்கிற பெருமை கவிக்கோவுக்கு உண்டு. அதற்கு ஒரு அசாதாரணமான வலிமை வேண்டும். நீ பத்தினி, உன்னோடு ஒரு முறை படுத்து விட்டால் வேறு யாரோடும் படுக்க முடியாது என்ற மரணத்தை பாடியது அவர் மட்டும்தான். உண்மைதான். இதை மரணத்தின் விளிம்பில், முதுமையின் விளிம்பில் நின்று கொண்டு கவிக்கோ பாடவில்லை. நீங்களும் நானும் எல்லோரும் மரணத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம், பயணப்படுகிறோம் என்று சொன்னோம். எனக்கு தெரிய தமிழ் இலக்கிய வரலாற்றில் அதை திரும்பிக் கொண்டிருக்கிறேன் என்று எழுதிய ஒரே பித்தன், ஒரே கவிஞன் கவிக்கோ மட்டும்தான். அது புறப்படுதல் அல்ல, அது போவதல்ல, திரும்புதல் என்று எழுதிய ஒரு நுட்பம், ஒரு அற்புதம், கவிச்செருக்கு அவருக்கு வாய்த்தது போல் யாருக்கும் வாய்த்ததில்லை. கொண்டாடுகிற மனிதர் அவர். மனிதர்களை, கவிதையை, இசையை, உரையை, நிலவை, பூக்களை இந்த கொண்டாடுகிற மனநிலையே அவரை வாழ்நாள் பூராவிலும் சிறந்த மனிதனாக, கவிஞனாக வைத்திருந்தார். அதை தாண்டி இன்னொரு செய்தி நான் இந்த அரங்கில் யாரும் சொல்லாத ஒரு விஷயம் நான் சொல்லத்தான் வேண்டும். அவர் பெரிய கர்வி என்று அறியப்பட்டவர். உண்டா இல்லையா? அவரை பற்றி பேச நேர்ந்த, அவரை அறிந்திராத, அவர் மீது ஏதோ ஒரு விதத்தில் காழ்ப்போ பகைமையோ கொண்டிருந்தவர்கள் என்னிடத்தில் அவரை பற்றி குறிப்பிடுகிற போது பெரிய கர்வி, செருக்கு நிறைந்தவர் என்று சொல்வார். ஆனால் அசலான உண்மை என்ன என்றால், அவரது குழந்தை உள்ளத்தை நீங்கள் கை நீட்டிய உடனேயே ஒரு குழந்தை உங்களை நோக்கி தாவி வந்துவிடவே விடாது. ஏதோ ஒரு விதத்தில் குழந்தைக்கு உங்களை பிடித்திருக்க வேண்டும். உங்களை பிடித்திருக்குமானால் கூப்பிடுவர் யாராக இருந்தாலும் தாவி வருகிற குழந்தை எப்படி தன்னை ஒப்புக் கொடுக்கிறதோ அப்படியே தனக்கு பிடிக்காவிட்டால் அழைப்பது யாராக இருந்தாலும் வர மறுக்கிற ஒரு குழந்தையின் குணத்தை செருக்கு என்று புரிந்து கொள்ளுகிற பரிதாபகரமான மனிதர்கள் அவரை செருக்குடையவராக பார்த்தார்கள். அவ்வளவுதான். ஆனால் அவர் ஒரு குழந்தையின் மனதோடு தான் இருந்தார். ஒரு குழந்தையைப் போல ஒவ்வொன்றையும் நேசித்தார், ஒவ்வொன்றையும் பாராட்டினார். நீங்கள் குறிப்பிட்ட நிகழ்ச்சியை நான் சொல்ல விரும்புகிறேன்.
இஸ்லாமிய இலக்கிய கழகம் ஒரு 3 நாள் மாநாடு நடத்தியது. 3 நாள் மாநாடு. அந்த மாநாட்டிற்கு 3 பேர் சிறப்பு அழைப்பாளர்கள். நான், திரு பிரபஞ்சன், திரு S. Ramakrishnan. தொலைபேசியில் எங்களை kavikoo அழைக்கிறார். நீங்கள் 3வது நாள் நிறைவுரையாக நீங்கள் பேசுகிறீர்கள் என்றார். நான் வருகிறேன் என்றேன். ஆனால் முதல் நாளே வந்துவிட வேண்டும் என்றார். நான் 3வது நாள் இல்லை, நீ 3 நாளும் இங்கு இருக்க வேண்டும் என்றார். ஆனால் அங்கு போனால் 3 நாளும் அவர் எங்களோடு இல்லை. எனக்கும் எஸ். ராமகிருஷ்ணனுக்கும் பிரபஞ்சனுக்கும் மட்டும் வந்திருந்த எந்த பிரதிநிதிக்கும் எந்த நபருக்கும் இல்லாத, அவர்கள் தங்கியிருக்கிற இடத்திற்கு முழுக்க முழுக்க சம்பந்தமே இல்லாத வேறு ஒரு இடத்தில் தங்குவதற்கான உணவும் இடமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அமைப்பாளர்களுக்கு சொல்லியிருந்தார், அவர்கள் 3 பேரும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான எல்லாவற்றையும் செய்து கொடுக்க வேண்டும். நிகழ்ச்சிக்கு அழைப்பதை தவிர வேளா வேளைக்கு அவர்களுக்கு உணவு போய்விட வேண்டும். அவர்களை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது என்று சொன்னார். முதல் நாள் S. Ramakrishnan பேச வந்தபோது நானும் பிரபஞ்சனும் கூட வந்தோம். நான் சிரித்து கொண்டே கேட்டேன், ஏன் நாங்கள் 3 பேர் மட்டும் தனியாக இருக்க வேண்டுமா என்று கேட்டேன். இப்படி சிரித்து கொண்டே சொன்னார், நீ முக்கனி சாப்பிட்டிருப்பாய் அப்படின்னார். ஆமாம், முக்கனிகள் ஒன்றையொன்று சாப்பிடட்டும் என்று தனியாக இடம் போட்டு கொடுத்திருக்கிறேன் அப்படின்னார். நானெல்லாம் ஒரு எட்டிக்காய். என் படிப்பு, என் வாசிப்பு, என் அறிவு, ஒவ்வொரு முறை ஒரு புத்தகம் படிக்கிற போதும் என் அறியாமை என்னை அச்சுறுத்துவது போல எதுவுமே என்னை அச்சுறுத்தியதில்லை. நான் வாசிக்கிற ஒவ்வொரு புத்தகமும் என்னை நான் எவ்வளவு அறிவற்றவன் என்று சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. என் அறியாமையை எனக்கு அறிமுகப்படுத்தும் என் வாசிப்பின் எல்லையை அறிந்த என்னை நீ முக்கனிகளில் ஒன்று என்று கொண்டாடுகிற மாண்பு அவருக்கு இருந்தது. இரண்டாம் நாள் பிரபஞ்சன் பேசினார். பிற்பகல் உணவுக்கு அமர்ந்திருந்தோம். கவிதை கவிஞர்கள் எழுதி விடுவார்கள், ஓவியர்கள் படங்களை வரைந்து விடுவார்கள், அவரவர்களுக்கு துறை சார்ந்த அறிவும் ஞானமும் இருக்கும், அதை அவரவர்கள் செய்து விடுவார்கள். ஆனால் பல்துறை சார்ந்த அனுபவமும் பல்துறை சார்ந்த ரசனையும் பல்துறை சார்ந்த மக்களை அங்கீகரிப்பதும் வாழ்வின் ஒவ்வொரு கணத்திலும் உயிர்ப்போடு இருப்பதுமான ஒரு தன்மை அவருக்கு இருந்தது. உணவு பரிமாறிக்கொண்டே வந்தார்கள். ரசாக்கு ஞாபகம் இருக்கும். அசைவ உணவாக வைத்துக்கொண்டே வந்தார்கள். நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன். நான் சுத்த அசைவமான ஒரு ஆள். ஆமாம், சைவம் சுத்தம் என்று சொல்வதை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. நான் சைவத்திற்கு அவ்வளோ சுத்தம் தேவைப்படாது. சும்மா கோச்சுக்காதீங்க சார். ஆமாம், சும்மா காயை கழுவி போட்டால் போதும். மீன் அப்படி போட முடியுமா?
கறி அப்படி கழுவி போட முடியுமா? சைவத்திற்கு கொஞ்சம் சுத்தமே போதும். அதிக சுத்தம் எதுக்கு தேவைப்படுது? அசைவத்துக்கு தான் தேவைப்படுது. அதனால நான் சுத்த அசைவம். அசைவம் தான் சுத்தமானது. சுத்தம் அதிகம் தேவைப்படுவது எது? அசைவம் தான். ஆனால் அசைவம்னா சாதாரணம் இல்லை. நீங்கள் வந்து ராமலிங்க வள்ளலாரை பாராட்டி இதே தமிழ்நாட்டு மேடை ஒன்றில், ஆமாம், பாவலர் சதக்கப்துல்லா அவர், சதகத்துல்லா அவர் செய்குத்தம்பி பாவலர் வள்ளலாரின் பெருமையை காஞ்சிபுரத்தை ஒரு மாநாட்டில் பேசிக்கிட்டு இருந்தாராம். செய்குத்தம்பி பாவலர் வள்ளலாரின் பெருமையை பாடிக்கொண்டிருந்த போது இப்போ மாதிரியே ஒருத்தன் அப்போ எந்திரிச்சு கேட்டிருக்கான். இப்போ மாதிரியே ஒருத்தன் எந்திரிச்சு கேட்டிருக்கான், சைவ உணவு சாப்பிடும் கொல்லாமையை கடைப்பிடிக்கும் வள்ளலாரை புகழ்ந்து பேசும் நீர் சைவமா அசைவமா அப்படின்னு யாரை கேட்டான்? செய்குத்தம்பி பாவலரை. பெரும் கூட்டமே பார்த்துக்கிட்டு இருக்கு. அசைவ உணவு உண்ணும் நீர் எப்படி வள்ளலாரை ஆதரித்து பேசலாம்? நீர் அசைவம் தானே? என்ன கூட்டம் அப்படியே திகைச்சு போய் நிற்குது. பாவலர் மேடையில் எந்திரிச்சு நின்று ஆடுறார், பதில் சொல்லல. கேள்வி கேட்டால் பதில் சொல்லாம ஆடுறான். வழக்கமாக இங்கே இப்போ கேள்வி கேட்குறவங்க ஆடிட்டு இருக்காங்க நம்ம ஊரில். என்ன ஆடுறாருன்னா ஆடிட்டு சொன்னார், குனித்த புருவம் கொவ்வை செவ்வாயில் தேவார பாட்டை பாடி சொன்னார். அசைவம், ஆம் நாம் அசைவம், நாம் அசைவம், ஈசன் அசைவம், புவி அசைவம், ஜோதி அசைவம். எங்க வள்ளல் ஜோதி கேட்டவன் காணா போயிட்டான். இப்ப அதிகாரத்துக்கு வந்திருப்பான். அவ்வளவுதான் வித்தியாசம். இப்ப சுத்த அசைவம் எனக்கு பரிமாறுறாங்க. தொடர்ச்சியாக சைவ உணவு வருது. நான் வேண்டான்னு இவர் பக்கத்தில் உட்காந்துருந்தார். ஏன் அப்படின்னார். கனியிருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு சொன்னேன். ஆமாம், ஒரு அட்டகாசமான சிரிப்பு சிரிச்சிட்டு என் கையை இப்படி இப்படி பிடிச்சிட்டு என்கிட்ட சொன்னார், ஆமாம் அசைவ உணவு எல்லாமே கனிகள் தான்னார். ஆமாம், எனக்கு நம்ம சும்மா ஜாலிக்கு சொன்னோம் அப்படின்னு ஒன்று அப்படி எனக்கு பார்த்து சொன்னார். ஆமாம், கடல் தந்த கனிதானே மீன்னார்.
எனக்கு அப்புறம் வந்து சாப்பிட்றத விடவும் சாப்பிட்டது மாதிரி ஆயிடுச்சு. இது ரெண்டாவது நாள் நடந்துச்சு. மூணாவது நாள் அவர் சொன்ன அந்த பொது நிகழ்ச்சி அரங்கத்தில் எல்லாம் வெளியில் உட்காந்துருக்கோம். அவர் பேச வந்து உட்காராரு. அவர் தலைக்கு பின்னால் பிற வந்தது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் சொன்னேன். அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, தலைக்கு பின்னால் ஒரு மூன்றாம் பிறை தோன்றி கொஞ்ச நேரம் இருந்து மறைஞ்சிருச்சு. நான் கீழே இருந்து பார்த்தேன். பிறையோடு கவிக்கோவை நான் பார்த்தேன். இன்று பிறையாக பார்க்கிறேன். அவ்வளோதான். நான் பேசும்போது பிறை மூன்றாம் பிறை தோன்றி மறைஞ்சிருச்சு. நான் பேசினேன், ரொம்ப நேரம் பேசினேன். நான் பேசும்போது ஒரு குறிப்பிட்ட செய்தியை சொன்னேன். நான் திரும்ப திரும்ப எனக்கு தெரியும், இந்த அரங்கில் பெரும்பான்மையானவர்கள் அவரை வாசித்தவர்கள், அவரது எழுத்தை அறிந்தவர்கள். அவர் எழுத்தின் வழியே அவரை அறிமுகப்படுத்துகிற காரியத்தை இந்த அரங்கில் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் அதை கடந்து வேறொரு எல்லையில் ஒரு இடத்தில் அவர் இருந்தார். மும்பை குண்டுவெடிப்பிற்கு பிறகு ஞாபகம் இருக்காரு சார்? 2 வாரங்களுக்கு பிறகு என் நண்பர் ஒருவரும் நானும் மும்பைக்கு போகிறோம். எனக்கு ஹிந்தி தெரியாது. ஆமாம், உனக்கு தமிழ் தெரியாது என்றால் எனக்கு ஹிந்தி தெரியாது, அவ்வளோதானே. ஆமாம், உனக்கு தமிழ் தெரியாது என்றால் எனக்கு ஹிந்தி தெரியாது. தமிழனுக்கே தமிழ் தெரியாத நாட்டில் இந்தியும் படிக்க சொல்றானா? காமெடியா இருக்கு. யாரையாவது சைவ உணவு சாப்பிட வேண்டும் என்று நாம் சொன்னோமா? சொல்லவே இல்லை. ஆனால் நீ என்ன சாப்பிடணும்னு அவன் சொல்றான். கோடிக்கணக்கான குழந்தைகள் பட்டினியாய் கிடக்கிற ஒரு நாட்டில் யார் என்ன சாப்பிட வேண்டும் என்று ஒரு ஆட்சியாளன் பேசுவதை விடவும் அவமானகரமான மரணத்தையோ துயரத்தையோ நாம் இனி ஒன்று பார்த்துவிடப் போவதில்லை. 2 வாரங்களுக்கு பிறகு நானும் நண்பரும் மும்பைக்கு போகிறோம். அந்த கடற்கரையில் இந்தியா கேட்டுக்கு பக்கத்தில் நடக்கிறோம். ஒரு அசாதாரணமான சம்பவம் நடந்த சூழலிலே இருந்து மும்பை மீண்டிருக்கிறது என்றாலும் கூட நாங்கள் நிற்கிற இடத்தில் ஏதோ ஒரு அசாதாரணத்தை நான் உணர்ந்து கொண்டே இருக்கிறேன். ஆனால் என்ன என்று எனக்கும் புரியவில்லை, என் நண்பருக்கும் தெரியவில்லை. ஒருவேளை ஊடகங்கள் பெரும்பாலும் உண்டாக்குகிற கருத்தோட்டம் இருக்கிற பாருங்க. இன்றைக்கு இந்தியாவின் நடுத்தர வர்க்கத்தில் அல்லது படித்ததாக கருதுகிற படித்த வர்க்கத்தின் கருத்து உருவாக்கம் என்பதே ஊடகங்கள் உருவாக்குவது தான். ஆமாம், மனித உடம்பின் 9 துவாரங்களிலும் ஊடகங்கள் கொண்டு வந்து திணிப்பதே சிந்தனையாகவும் எண்ணமாகவும் கருத்தாகவும் மாறிவிட்ட ஒரு காலகட்டத்தில் ஊடகங்கள் உருவாக்கிய உணர்வு காரணமாக கூட ஏதோ குறைவது போன்ற ஒரு உணர்வில் நான் நின்று கொண்டே இருக்கிறேன். ஆனால் ஒரு கணத்தில் நண்பர் சொன்னார், வழக்கமாக இங்கே இருக்கிற புறாக்களை காணோம் என்றார்.
அந்த இடத்தில் நூற்றுக்கணக்கில் புறாக்கள் இருப்பதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். பல திரைப்படங்கள் இது காட்சியாகவே இடம்பெற்றிருக்கிறது. ஆகா, புறாக்களை காணோமே என்று கவலையோடு புறாக்கள் என்ன ஆனது என்று நாங்கள் அப்போதான் விசாரிக்க ஆரம்பித்த போது, புறாக்களுக்கு தானியம் விற்பதற்கானவர்கள் அங்கே இருப்பார்கள், அங்கே அமர்ந்திருப்பார்கள். ஒரு சிறிய சிறிய துணி பைகளில் தானியங்களை வைத்து அமர்ந்திருப்பார்கள். இந்த புறாக்களுக்கான தானியம் விற்று பிழைக்கிற எல்லோரும் மும்பைக்கு வந்து பிழைக்கிற மும்பை வாசிகள் அல்ல. பீகாரிலிருந்து, மத்திய பிரதேசத்திலிருந்து, உத்தரப்பிரதேசத்திலிருந்து வேலைகளுக்காக மும்பைக்கு வந்து நிரந்தரமான வேலை கிடைக்காமல் அந்த கடற்கரையில் புறாக்களுக்கு தீவனம் போடுகிற வேலைக்காக ஒரு பிழைப்பே அதுதான். வருகிற பயணிகள், சுற்றுலா பயணிகள் தீவனம் வாங்கி புறாக்களுக்கு போடுகிறதில் கிடைக்கிற சொற்ப வருமானத்தில் வாழ்கிற ஒரு ஏழை புறாக்களுக்கு போடுகிற தானியங்களோடு அமர்ந்திருக்கிறான். ஒரு புறா கூட இல்லை. என் நண்பர் அவரிடத்திலே போய் தரையில் அமர்ந்து அவரோடு ஹிந்தியில் பேச ஆரம்பித்தார். எனக்கு மொழிபெயர்த்து சொல்ல ஆரம்பித்தார். எங்கே புறாக்கள் என்றார். அந்த வெடிச்சத்தத்திற்கு பிறகு, பேரோசைக்கு பிறகு அவைகள் எங்கோ போய்விட்டன, இன்னும் வரவில்லை. உங்களுக்கு தெரியுமா, புறாக்கள் பதட்டமானவை. எந்த பறவையாக இருந்தாலும் தண்ணீர் அருந்துகிற போது அலகை தண்ணீரில் தோய்த்து தண்ணியை வாயில் கவ்விக்கொண்டு பிறகு தலையை உயர்த்தி தண்ணீர் குடிக்கும். பறவைகள் தண்ணீர் குடிக்கும் பாங்கு. தலையை நிமிர்த்தாமலேயே குனிந்தபடியே தண்ணீர் குடிக்கிற பழக்கம் புறாக்களுக்கு மட்டும்தான் உண்டு. தண்ணியை வாயில் எடுத்து தலையை நிமிர்த்தி குடிக்க வேண்டிய கட்டாயம் இல்லாமல் அப்படியே குடிக்கும், குனிந்த நிலையிலேயே. அவ்வளவு பதட்டமானவைகள் புறாக்கள். அந்த ஏழை பீகாரி சொல்கிறான், புதிய இடத்தில் அவைகள் எப்படி இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. அங்கே அவைகளுக்கு என்னென்ன ஆபத்துகள் இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. அவைகளுக்கு தருகிற உணவை விற்றுத்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்றாலும் கூட அவைகள் எப்போது வரும் என்று நான் காத்திருக்கிறேன். யார் யாரோ இறந்து போனதாக, என்னென்னவோ நடந்து போனதாக எல்லோரும் எழுதி கொண்டே இருக்கிறார்கள். ஏன் ஒன்றை மட்டும் யாரும் எழுதவில்லை என்று அந்த ஏழை பீகாரி கேட்கிறார்.
என் நண்பர் கேட்கிறார், என்ன எழுதவில்லை என்று கேட்கிறார். வெடிச்சத்தம் கேட்ட கணத்தில் அந்த பேரோசையின் வலிமை பொறுக்க மாட்டாமல் இந்த இடத்திலேயே நூற்றுக்கணக்கில் இறந்து போன புறாக்களை மும்பை மாநகராட்சி ஒரு 7-8 சாக்கு முடைகளில் அள்ளிக்கொண்டு போனதை பற்றி ஏன் யாருமே எழுதவில்லை? நான் அவைகள் வரும் என்று காத்திருக்கிறேன் என்று அவன் சொன்னான். நான் என் நண்பனிடத்தில் அவர் பெயர் என்ன என்று கேட்கச் சொன்னேன். அவர் ஹிந்தியில் கேட்டார், அது எனக்கு புரிந்தது. ஆப்கா நாம் கியா ஹே? முகமது ரஹீம் என்று அவன் சொன்னான். நான் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். தட்டு தடுமாறி அவர் மேடையை நோக்கி வந்தார். அவர் வருவதை பார்த்து எனக்கு பதட்டமாகிவிட்டது. எங்கே அவர் விழுந்து விடுவாரோ என்று அச்சம். அப்படி வந்தார் அவர். ஆமாம், நான் மேடையை விட்டு இறங்கி கீழே வந்தேன். ஆமாம், அவர் கட்டி அணைத்துக் கொண்டார். முதல் முறை சந்திக்கிற போது இஸ்லாமியர்கள் தழுவது போல் 3 முறை என்னை தழுவினார். ஒரு பறவையின் உடல் போல் அவர் உடல் படபடத்துக் கொண்டே இருந்தது. இந்த கணம் அவர் உடலில் இருந்த படபடப்பை நான் உணர்கிறேன். 3 முறையும் இந்த புறமும் இந்த புறமும் இந்த புறமுமாக முகத்தை தோளில் முதைத்த 3 கணங்களிலும் மகனே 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 என்றார். அதற்கு முன்பு வரை நான் கவிக்கோ என்றுதான் அழைத்தேன். அந்த குரலுக்கு பிறகு வாப்பா என்றுதான் கூப்பிட்டிருக்கிறேன்.